52 வயதான கனேடிய ஆசிரியர் ஒருவர் தற்போது கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக நோவாஸ்கோட்டியாவில் தான் இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக பள்ளி மாணவன் ஒருவனுடன் லீவு நாளொன்றிலே தவறான உறவை பேணியது உறுதிப்படுத்தப்பட்டதன் காரணமாக மார்பிள் குரோவ் எஜுகேஷன் சென்டர் நடுநிலைப் பள்ளியிலே ஆசிரியையாக பணியாற்றிய 52 வயதான பெண் ஒருவர் மீதுதான் தற்போது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த மார்ச் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ராயல் கனேடியன் மவுண்டட் போலீசுக்கு இது தொடர்பான புகார் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. புகாரின்படி பார்த்தமாக இருந்தால் கடந்த பிப்ரவரி மாதத்திலே குறித்த பெண் ஆசிரியர் இந்த தவறான செயலிலே ஈடுபட்டதாக சொல்லப்படுகின்றது. தொடர்ச்சியான விசாரணைகள் செய்யப்பட்டு வந்த நிலையிலே ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்ற இவர் ஒரு நிபந்தனையுடன் கூடிய விளக்குமறியல் பிணையில் இருந்துதான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இவருக்கு எதிராக தற்போது செக்ஷுவல் அசால்ட், அதாவது பாலியல் தாக்குதல், பாலியல் குறுக்கீடு, பாலியல் சுரண்டல் ஆகிய 3 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இவருக்கு எதிரான விசாரணைகள் அடுத்த மே 12, 2025ஆம் ஆண்டு யார்மவுத் மாகாண நீதிமன்றத்திலே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த குறிப்பிட்ட ஆசிரியையினால் ஏனைய மாணவர்கள் யாரும் இதுவரை பாதிக்கப்படவில்லை என்பது போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். குறிப்பாக வேலை தேடுகின்ற உங்கள் கனடிய நண்பர்களுக்கு அந்த லிங்களையும் கொடுத்து விடுங்கள். லிங்கள் பார்த்தமாக இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.